மும்பை போலீசின் E O W, Economic Offences Wing என்ற பிரிவு IndusInd வங்கியில் நடந்ததாக கூறப்படும் Treasury Fraud, அதாவது நிதி மோசடி பற்றி விசாரித்து வருகிறது. இதுவரை போலீசின் விசாரணையில் அவர்கள் கண்டுபிடித்தது, வங்கியின் பணம் எங்கும் திருடப்படவோ அல்லது தனிப்பட்ட கணக்குகளுக்கு மாற்றப்படவோ இல்லை. அதாவது நிஜமான பண இழப்பு இல்லை என்று போலீஸ் விசாரணை சொல்கிறது. யாரை விசாரித்திருக்கிறார்கள்? இதுவரை போலீஸ் சுமார் ஆறு முதல் ஏழு பேர் வரை விசாரணை நடத்தியுள்ளனர். அதில் முன்னாள் சிஇஓ சுமந்த் கத்பாலியா, முன்னாள் சிஎஃப்ஓ கோபிந்த் ஜெயின், முன்னாள் துணை சிஇஓ அருண் குரானா ஆகியோர் அடங்குவர். அவர்கள் அனைவரும் அக்கவுண்டிங் லாப்சஸ், அதாவது வங்கி கணக்கில் நடந்த பிழைகள் குறித்து விசாரிக்கப்படுகிறார்கள். மேலும் Siddharth Banerjee, IndusInd Bank's head of global market and financial institutions group, வங்கியின் உலகளாவிய சந்தை தலைவர் விரைவில் விசாரிக்கப்பட உள்ளார். என்ன தவறு நடந்தது? போலீஸ் சொல்வது, இந்த பிரச்சனை மோசடி மாதிரி இல்லாமல் சிலர் தங்கள் பொறுப்பை சரியாக செய்யாதது அல்லது சரியான நடைமுறைகளை பின்பற்றாதது போல தெரிகிறது. ஆனால் இதில் முக்கியமானது, ரூபாய் இருநூற்று ஐம்பது கோடி மதிப்புள்ள ஒரு என்ட்ரி பதிவு குறித்தும் இன்னும் விசாரணை நடக்கிறது. இது இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு, அதாவது வங்கியின் ட்ரெஷரி டெஸ்க் தொடங்கிய ஒரு வருடம் கழித்து நடந்திருக்கலாம். பிரச்சனை எப்போது வெளிவந்தது? இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் வங்கி தானே முன்வந்து சொன்னது, வங்கியின் டெரிவேட்டிவ்ஸ் கணக்கில் பிழைகள் இருப்பதாகவும், பின்னர் ஒரு வெளி நிறுவனமும் வங்கியின் குழுவும் சேர்ந்து ஆய்வு செய்தபோது அதில் ரூபாய் இரண்டாயிரம் கோடி வரை கணக்கு பிழை இருப்பதாக கண்டறிந்தனர். செபி மே இருபத்தி ஏழு அன்று வெளியிட்ட ஆவணத்தில் கூறியது, இந்த பிழைகள் பற்றிய தகவலை வங்கியின் மேலாண்மை பதினைந்து மாதங்களுக்கு முன்பே தெரிந்திருந்தது. ஆனால் பங்குச்சந்தைக்கு இதன் விவரம் தெரிவிக்கப்படவில்லை. அதனால் செபி முன்னாள் சிஇஓ சுமந்த் கத்பாலியா, துணை சிஇஓ அருண் குரானா மற்றும் இன்னும் மூன்று பேரை இன்சைடர் டிரேடிங் செய்தார்கள் என்று கூறி தடை செய்தது. மின்னஞ்சல் சான்றுகள் என்ன சொல்கின்றன? இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிலிருந்தே வங்கியின் சில அதிகாரிகள் இந்த பிரச்சனையை பற்றி மின்னஞ்சல்களில் பேசியிருக்கிறார்கள் என தெரியவந்துள்ளது. அந்த மின்னஞ்சல்களில் இந்த கணக்கு பிழைகள் வங்கியின் லாபத்துக்கும் மதிப்பிற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். உதாரணமாக, ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து பதினேழு அன்று அருண் குரானா எழுதிய மின்னஞ்சலில், நாம் ஹெட்ஜிங் செய்ய வேண்டியது குறித்து அனுமதி கேட்காமல் செய்திருந்தோம், இதை ஏஎல்சிஓ நிதிக்குழுவுக்கு அனுப்பி ஒப்புதல் வாங்கலாம் என்று குறிப்பிட்டிருந்தார். இறுதியாக, வங்கியில் சில கணக்கு பிழைகள் நடந்திருக்கலாம், ஆனால் யாரும் வங்கியின் பணத்தை திருடவில்லை என்று தெரிகிறது. சில முன்னாள் அதிகாரிகள் விதிகளை சரியாக பின்பற்றாததால் இந்த பிரச்சனை உருவாகியிருக்கலாம். செபி சிலருக்கு தற்காலிக பங்கு வர்த்தக தடை விதித்துள்ளது. இந்த வழக்கு இன்னும் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது.